ஹலோ நண்பர்களே, குவைத்தில் இன்றைக்கி நடக்கக்கூடிய தமிழர்களுக்கான ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு மும்தாஜ் அவர்கள் வந்திருக்காங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற காட்சிகள் இதுதான். குவைத்தில் பல்வேறு இடங்களில் போதைப் பொருட்களுக்கான செக்கிங் வந்து நடந்து பல நபர்கள் அதில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. முந்நூற்றி முப்பத்தி மூன்று வாகனங்களுக்கு அபராதங்கள் விதிக்கப்பட்டிருக்கு. குவைத்தில் ஆன்லைன் மோசடி மூலமாக ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பது தினார் வந்து ஏமாற்றப்பட்டிருக்கு. இந்த மாதிரி பல்வேறு முக்கியமான தகவல்கள் இருக்குது. எஸ்ஐஆர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேம்பெயின் இந்தியாவில் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது, குறிப்பாக தமிழ்நாட்டில். அது சம்மந்தமான அப்டேட்ஸும் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள், நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. முதல் செய்தி, குவைத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் உறவுகள் இந்தியாவில் தற்பொழுது நடக்கக்கூடிய எஸ்ஐஆர், அதாவது வாக்காளர் திருத்த பணிகள், இந்த பணிகளில் யாருக்கெல்லாம் அந்த ஃபார்ம் அப்படிங்கிறது வந்திருக்கோ அவர்கள் கட்டாயமாக அதை நிரப்பி கொடுப்பதற்கு குவைத்தில் இருந்துக்கிட்டே வீட்டில் வந்து சொல்லுங்கள். நீங்கள் ஆன்லைனில் அதை பதிவு பண்ணணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் இல்லை. அப்படி பதிவு செய்யலைன்னாலும் செய்து கொள்ளலாம். ஆனால் குவைத்தில் இருந்துக்கிட்டு கூட நீங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய உங்கள் உறவினர்கள் மூலமாக அதை பிஎல்ஓ அதிகாரிகள்கிட்ட நிரப்பி கொடுக்க முடியும். இதற்கு நீங்கள் இந்தியாவிற்கு வரணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் இல்லை. இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிறது குவைத்தில் இருக்கிறவங்களுக்கு எந்த அளவிற்கு முக்கியமானது அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு அந்த ஃபார்ம், அதாவது எனுமரேஷன் ஃபார்ம் அப்படிங்கிறது வந்திருந்துச்சு அப்படின்னா அதுதான் பிற்காலத்தில் குடியுரிமைக்கான ஆவணமாக பயன்படுத்தப்படும். உங்களுடைய குழந்தைகளுக்கும் இதுதான் குடியுரிமைக்கான ஆவணமாக பயன்படுத்தப்படுவதற்கு அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ஸாமில் என்ஆர்சி குடி குடியுரிமை பதிவேட்டை வந்து நடத்தியிருந்தாங்க. அதில் முக்கிய ஆவணமாக ரெண்டை தான் எடுத்திருந்தாங்க. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதற்கு பிறகு எடுக்கப்பட்ட முதல் சென்சஸ், அதாவது மக்கள் தொகை கணக்கீட்டு அதை வந்து எடுத்திருந்தாங்க. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா, கடந்த சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்களில் யாரெல்லாம் வாக்களிச்சிருந்தாங்க அப்படிங்கிற தகவல். இந்த இரண்டு தகவல்களை அடிப்படையில் தான் அந்த அஸ்ஸாமில் இந்த குடியுரிமை பதிவேடு அப்படிங்கிறது நடந்துச்சு. ஸோ குவைத்தில் இருந்துக்கிட்டு கூட கண்டிப்பாக இந்த எஸ்ஐஆர் படிவத்தை நிரப்புவதற்கு உங்களுடைய குடும்பத்திட்ட பேசுங்க. அடுத்த தகவல், குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையம் இன்று தஸ்மா டீச்சர் சொசைட்டியில் ஒரு முப்பெரும் விழா வந்து நடத்துகிறாங்க. இதற்காக சகோதரி மும்தாஜ் அவர்கள் வந்து குவைத்திற்கு வந்திருக்காங்க. அவருடைய வீடியோவுமே வந்து தற்பொழுது பகிரப்பட்டுக்கிட்டு இருக்கு. குவைத்தில் யாரெல்லாம் தமிழ் உறவுகள் இந்த விழாவில் சிறப்பிப்பதற்காக கலந்து கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ கட்டாயமாக அனைவருமே கலந்து கொள்ளுங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த தகவல், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற காசிம் காதர் அப்படிங்கிறவங்க உடல்நலக்குறைவு காரணமாக ஃபர்வானியாவில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் வைத்து இறந்துட்டாங்க. இன்றைக்கி இவர்களுடைய உடல் அவருடைய சொந்த ஊரான மேல் சிறுவாலூர், விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்க இந்த ஊருக்கு வந்து அனுப்பப்படுது. அடுத்த தகவல், குவைத்தினுடைய பல்வேறு இடங்களில் போதைப் பொருளுக்கு எதிரான தொடர் கைது நடவடிக்கைகள் குவைத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் ஆறு பேர் நேற்று வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்கள்ட்ட இருந்து ஐந்து கிலோ அளவிற்கு ஹாசிஸ் அப்படிங்கிற போதைப் பொருளும், அதே போல் கஞ்சா பொட்டலங்களும், ஆறாயிரத்தி இரநூறு மாத்திரை வடிவிலான போதைப் பொருட்களும் கைப்பற்றப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரியான தவறுகள்லேருந்து எல்லாருமே விலகிருங்க. வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.